இந்த கல்கட்டா டாக்டருடைய கொலை வழக்கில் ஏன் போலீஸ் வந்து இவ்வளோ மெத்தனம் காட்டுறாங்க? எதுக்காக இவ்வளோ மெத்தனம் காட்டுறாங்க? டாக்டருங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர்ற வரைக்குமே அவங்க சரியான அந்த மருத்துவ நிர்வாகமே சொல்லியிருக்குது தற்கொலைன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து இவ்வளோ இதையே தற்கொலைன்னு சொல்கிறாங்களோன்னா வேறு என்ன வந்து டாக்டர்ஸே இப்படி செய்யலாமா? ஒரு டாக்டருடைய இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கே வந்து அதுவும் முதுகலை பட்டதாரி அவங்களுக்கே இப்படி நடந்துச்சு அப்படின்னா அவங்க கொஞ்சம் மெச்சூரிட்டியாக தான் இருந்திருக்கிறாங்க. கொஞ்சம் நல்லா வயசு பொண்ணு, இவங்களுக்கே இப்படி நடந்துச்சு அப்படின்னா இன்னும் மற்றவங்களாம் என்ன பண்ண முடியும்? அவ்வளோ அந்த நிர்வாகத்தில் அவன் உள்ளே போகிறது கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்களா? அப்படி யார் வேணாலும் உள்ளே போயிட்டு வரலாங்கிற மாதிரி நிர்வாகம் இருந்திருக்குமா? எப்படி இருந்திருக்கும் அந்த நிர்வாகம்? எப்படி இவங்க பலிகடா ஆனாங்க? கத்துற சத்தம் கூட யாருக்கும் கேட்கலையா? என்ன நடந்தது? டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க இது ஒரே ஆள் பண்ணினது இல்லைங்கிறாங்க. அவங்க இன்னும் போலீஸ் எந்த அறிக்கையும் வந்து எதுவும் வெளியிட மாட்டேங்கிறாங்க. என்ன தான் இதில் நடக்குது இதில்? ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, இந்த மாதிரி ஒரு பாவத்துக்கு எந்த அதிகாரியோ டாக்டரோ போலீஸ்காரங்களோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு பாவத்துக்கு நீங்கள் துணை போயிடாதீங்க. ஏன்னா இது வந்து கொடூரமான பாவம். எந்த கடவுளும், அது ஸ்ரீஹரி ஆகட்டும், ஸ்ரீஹரி விஷ்ணுவாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், நம்ம இயேசுநாதராக இருக்கட்டும், யாருமே மன்னிக்க மாட்டாங்க. எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் மன்னிக்க மாட்டாங்க. மதமே இல்லாத மனிதனாக இருந்தாலும் எந்த கடவுளும் மன்னிக்க மாட்டாங்க. தண்டனை கடுமையாக இருக்கும்.